தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆடி மாதம் 12ஆம் தேதிங்க, அதாவது 28/7/2025 திங்கட்கிழமை சதுர்த்தி திதி வரக்கூடிய நாளில் அன்றைக்கி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் இந்த நாட்களில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்யம் வந்து பிரித்து கோத்துக்கலாங்க. மாங்கல்யம் பிரித்து கோக்கும் போதுங்க கணவன் மனைவி சமேதராக சிவன் கோயில் போயிட்டு வழிபாடு வச்சுக்கோணுங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது, அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லைங்க, ஒரு சந்தோஷமாகவே இல்லைங்க அப்படின்றவங்க தாலி பிரித்து கோத்துக்கோணுங்க. கோத்து போட்டுங்க ரெண்டு மாலை வாங்கிட்டு போயிங்க. இறைவனுடைய சன்னதியில் நின்று, இப்போ கல்யாணத்துக்கு மாலை மாற்றவும் இல்லையா, பெண் கழுத்தில் இருக்கிறது ஆண் கழுத்துக்கும், ஆண் கழுத்தில் இருக்கிறது பெண் கழுத்துக்கும் போட்டு மாலை மாற்றி, ஸோ அங்கே அந்த தாலி எடுத்துகிட்டு போய் கொடுங்க. ஒரு மஞ்சள் கயிறு கட்டிட்டு போயிட்டுங்க. அங்கே அந்த அம்பாளுக்கு முன்னாடி கூட அந்த நீங்கள் கோத்து வச்சிங்க இல்லையா, அந்த தாலியை அங்கே புதுசாக கல்யாணம் பண்ணுற மாதிரி தாலி கட்டி மாலை மாற்றிட்டு வர புது வாழ்வு, புது சந்தோஷமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஆடி பூரத்தன்று செய்ய இந்த போராட்டமான ஒரு நிலைகளாகப்பட்டது மாறி அற்புதமான ஒரு நிலைப்பாடுகள் என்றது ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையில்லாதவர்கள் இதை செய்ய அதீத பலன்கள்ன்றது உண்டாக்கி கொடுக்கும். செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.